செயலாளர்களே, வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடிய கிளை செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த 100 நாள் வேலையில எந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்படுறோம். இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். 100 நாள் வேலையை நிறுத்த துடிக்கும் ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
100 நாள் வேலையை நிறுத்த துடிக்கும்
100 நாள் வேலையை நிறுத்த துடிக்கும்
மோடி அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
மோடி அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது. ஏழைகள் வயிற்றில் அடிக்கும் நினைக்கும்.
ஏழைகள் வயிற்றில் அடிக்க நினைக்கும்.
ஏழைகள் வயிற்றில் அடிக்க நினைக்கும்.
ஏழைகள் வயிற்றில் அடிக்கும் நினைக்கும்.
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமைகளுக்கு எதிரான போராட்டம். அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
அடிமைகளுக்கு எதிரான போராட்டம்.
ஆக்காதே, முடக்காதே.
முடக்காதே, முடக்காதே.
100 நாள் வேலையை முடக்காதே.
100 நாள் வேலையை முடக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே.
தமிழ்நாட்டிற்கான நிதியை உடனே குறைக்காதே. குறைக்காதே.
நிதியை குறைக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே.
ஒழிக்காதே, ஒழிக்காதே.
ஒழிக்காதே, ஒழிக்காதே.
ஒழிக்காதே, ஒழிக்காதே.
ஒழிக்காதே, ஒழிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே.
ஒதுக்காதே, ஒதுக்காதே. ஏழை விவசாயிகள் தொழிலாளிகள் ஒதுக்காதே. மாற்றாதே, மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே.
பழைய முறையை மாற்றாதே.
முறையை மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே.
வறுமை ஒழிப்பு திட்டத்தை நிறுத்தாதே.
வறுமை ஒழிப்பு தள்ளாதே, தள்ளாதே. வறுமையில் மீண்டும் தள்ளாதே. திணிக்காதே, திணிக்காதே. திணிக்காதே.